கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போறதுக்காக விசா அப்ளை பண்றதுக்கு போட்டோ எடுக்கும் பொழுது சில தவறுகள் பண்ணீங்கன்னா உங்க விசா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த வீடியோல விசாவுக்கு அப்ளை பண்றதுக்கு போட்டோவை ப்ராப்பரா எப்படி எடுக்கணும்னு ஒரு 5 விஷயம் சொல்ல போறோம். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணி போட்டோ எடுங்க. முதல் விஷயம், போட்டோ எடுக்கும் பொழுது ஷர்ட் போட்டுட்டு போய் போட்டோ எடுங்க. டி ஷர்ட் கண்டிப்பா போட்டு போட்டோ எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஷர்ட்ல முதல் பட்டன் கலண்டு உள்ள இருக்கிற பனியன் வெளியில தெரிகிற மாதிரி போட்டோ எடுக்கக்கூடாது. கழுத்து பட்டனை தவிர மற்ற எல்லா பட்டனும் போட்டு தான் போட்டோ எடுக்கணும். ஒருவேளை போட்டோ எடுக்க போகும் பொழுது டிஷர்ட் போட்டிருந்தீங்கன்னா ஸ்டுடியோவில் சொல்லி கிராஃபிக்ஸில் இந்த மாதிரி கோட் சூட்டை ஆட் பண்ண சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம், ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கணும். கண்ணா பின்னாடி முடி வச்சுக்கிட்டு கரடு முரடா தாடி வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்காம நீட்டாக தலையை சீவி ஃபோட்டோ எடுங்க. முடிஞ்ச வரைக்கும் தாடி இல்லாமல் ஃபோட்டோ எடுங்க. ஒருவேளை தாடி வைக்கிற மாதிரி இருந்தால் அது கண்ணா பின்னான்னு இல்லாமல் ஸ்டைலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மூணாவது விஷயம், மத அடையாளங்கள் எதுவும் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கணும். அதாவது நெத்தியில சந்தனம், குங்குமம் இந்த மாதிரியான இல்லாமல் ஃபோட்டோ எடுங்க. நாலாவது விஷயம், நீங்கள் ஓமன் கண்ட்ரிக்கு விசாவுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் மட்டும் ஃபோட்டோவோட பேக்ரவுண்டை ப்ளூ கலரில், அதாவது நீல கலரில் வச்சு ஃபோட்டோ எடுங்க. ஓமன் தவிர மற்ற கல்ஃப் கண்ட்ரிஸான Dubai and Abu Dhabi, Saudi, Qatar, Kuwait, Bahrain இந்த கண்ட்ரிகளுக்கு விசா அப்ளை பண்ணுறதுக்கு ஃபோட்டோ எடுக்கும் பொழுது பேக்ரவுண்டில் ஒயிட் கலர், அதாவது வெள்ளை கலர் வச்சு ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ எடுக்கும் பொழுது ஃபோட்டோவோட பேக்ரவுண்டும் உங்கள் சட்டையும் ஒரே கலராக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே கலராக இருந்தால் ஒரே மாதிரி இருக்கும். இப்படி இருந்தால் உங்கள் விசா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் சட்டை கலரும் பேக்ரவுண்டும் வேற வேற கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை ஒரே கலராக இருந்தால் முன்ன சொன்ன மாதிரி ஸ்டுடியோவில் சொல்லி கிராஃபிக்ஸில் கோட் சூட்டை ஆட் பண்ண சொல்லிடுங்க. அஞ்சாவது விஷயம், எடுத்த ஃபோட்டோவை நீங்கள் ரெண்டு டைப்பில் வாங்குங்க. முதல் டைப் சாஃப்ட் காப்பி, அதாவது டிஜிட்டல் ஃபோட்டோ. நீங்கள் எடுத்த ஃபோட்டோவை உங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெயில்லையோ டிஜிட்டல் ஃபோட்டோவாக வாங்கி உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுற ட்ராவல்ஸ்க்கு அனுப்புங்க. இந்த டிஜிட்டல் ஃபோட்டோ எதுக்காகன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஃபோட்டோ டைப் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஃபோட்டோவில் உங்கள் முகம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இப்போது நீங்கள் டிஜிட்டல் ஃபோட்டோவாக கொடுத்துட்டீங்கன்னா அந்தந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி விசாவுக்கு அப்ளை பண்ணுறவங்க க்ராப் பண்ணிப்பாங்க. ரெண்டாவது டைப், நீங்கள் எப்போவும் வாங்குற மாதிரி ஹார்ட் காப்பியை ஒரு 15 ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. எதுக்காக 15 ஃபோட்டோனா, விசாவுக்கு அப்ளை பண்ண ஃபோட்டோ கொடுத்தது போக மீதி காப்பியை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கண்ட்ரிக்கு நீங்கள் வேலைக்கு போனதும் அங்கே ஐடென்டி கார்டுக்கு, இன்சூரன்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஃபோட்டோ கொடுக்கணும். அங்கே போய் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா 2லேருந்து 3 மடங்கு அதிகமாக செலவாகும். அதனால் இங்கே எடுத்த ஃபோட்டோவை பத்திரமா எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே போனதும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு பணமும் மிச்சமாகும். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்பந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.